வணக்கம் மக்களே. ஒரு பக்கம் அம்மா கட்சியில் பிரச்சனை, இன்னொரு பக்கம் ஐயா கட்சியில் பிரச்சனை, ஒரே பஞ்சாயத்தாக தான் ஓடிட்டு இருக்கு. இந்த பக்கம் அமித்ஷா கூட்டணியை ஒருங்கிணைக்கணும்னு முடிவு பண்ணிட்டு இருக்காரு. இந்த ஒரு பக்கம் ராமதாசும் அன்புமணி ராமதாசும் பயங்கரமான சண்டை, கோர்ட்டு வரைக்கும் போய் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. கட்சிக்கு நான் தான் தலைவர்னு மருத்துவர் ராமதாஸ் சொல்றாரு, இல்லை நான் தான் தலைவர்னு அன்புமணி ராமதாஸ் சொல்றாரு. மாம்பழம் எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு அன்புமணி சொல்றாரு, இல்லை மாம்பழத்துக்கு நான் தான் சொந்தக்காரன், மாம்பழத்தை கண்டுபிடிச்சதே நான் தான் அப்படின்னு சொல்லி மருத்துவர் ராமதாஸ் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இப்படி மாம்பழத்துக்கான டிமாண்ட் கடுமையாக இருக்குது. மாம்பழத்துக்கு வேறு இப்போ சீசன் இல்லை, ஆனால் மாம்பழத்துக்கான டிமாண்டு சீசன் அதிகரிச்சிச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2026க்கான தேர்தல் கிட்டத்தட்ட ஒரு 4.5-5 மாதங்கள் தான் இருக்குது. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் மாம்பழத்துக்கு சீசன் இல்லாட்டினாலும் டிமாண்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. யார் பாமகவிற்கு உண்மையான உரிமையாளர்? யார் பாமகவுடைய உண்மையான தலைவர்? நான் தான் பாமகவை தோற்றுவித்தேன்னு சொல்லி மருத்துவர் சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் நான் தான் பாமகவை வழிநடத்தி கொண்டு வந்தேன், மிகப்பெரிய அளவு மக்கள் மத்தியில் எடுத்து சென்றது நான் தான் அப்படின்னு சொல்லி அன்புமணி அவர் தரப்பு நியாயத்தை வைக்கிறாரு. மருத்துவர் ராமதாஸ் என்ன சொல்றாருன்னா, எனக்கு சாப்பிடவே பயமா இருக்கு, நண்பர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா நீங்க சாப்பிடக்கூடிய சாப்பாட்டை கூட வேற யாரையாவது ஒருத்தரை சாப்பிட்ட பார்த்து அவர் சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. நான் அவன் மட்டும் மனுஷன் இல்லையா, அவன் சாப்பிட்டு செத்து போயிட்டானா, ஸோ அதனால செத்தா நானே சாகுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டியை டிவிகள்லாம் கொடுத்திருந்தாரு, சமூக வலைதளங்கள்லாம் வந்தது. ஸோ இப்படி அப்பா மகன் மோதல் கடுமையாக முச்சிச்சு நீதிமன்ற அளவுக்கு போயிட்டு. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில யார் உண்மையான பாமக? அன்புமணி ராமதாஸ் உண்மையான பாமகவா? மருத்துவர் ராமதாசுடைய அணி உண்மையான பாமகவா? ஆவணங்களை, போலியான ஆவணங்களை கொடுத்து அன்புமணி தரப்பு மோசடி செய்து விட்டது அப்படின்னு சொல்லி ஜி.கே மணி தரப்பிலான குழு வந்து டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்காங்க. அன்புமணி என்ன சொல்றாருன்னா, ஜி.கே மணி ஒரு துரோகி, அவன் ஒரு விளங்காதவன் அப்படிங்கிற லெவலுக்கு பொதுவெளியிலேயே மேடையிலேயே அவர் பேசிட்டு இருக்கார். ஸோ பாமகவில் என்ன நடக்குது, யார் உண்மையான பாமக, அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
நம்முடைய கட்சியினுடைய துரோகிகள். ஏன்னா நானும் சரி இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும். நானும் எவ்வளோ தாங்கிட்டு இருக்கிறேன், எவ்வளோ அவமானங்கள்ல பட்டு இருக்கிறேன், எவ்வளோ அசிங்கப்பட்டு இருக்கிறேன், மன உளைச்சல், தூக்கம் இல்லாத நாட்கள். எதுக்கு நான் இவ்வளோ நான் மனசுல என் மனசுல சுமந்துட்டு இருக்கிறேன்? ஏன்? உங்களுக்காகத்தான், இந்த கட்சிக்காகத்தான், இந்த சமுதாயத்திற்காகத்தான்.
இவ்வளவு காலமா நானும் சரி இதுவும் கடந்து போகும், அமைதியா நம்ம மாட்டும் வேலையை பார்த்துட்டு போலாம். ஆனாலும் இன்னைக்கு ஐயா என்ன மாதிரி மனநிலை வந்துட்டாரு, என்ன மாதிரி மனநிலையை கொண்டு வந்துட்டாங்க பார்த்துக்கோங்களேன் இந்த துரோகிகள்லாம். இந்த துரோகிகளை ஒரு பொழுதும் நான் மன்னிக்க போவது கிடையாது, ஒரு பொழுதும் நான் மன்னிக்க போவது கிடையாது. நானும் சொன்னாங்கல்ல, பார்த்துட்டு தான் இருக்கிறாரு, பார்த்துட்டு தான் இருக்கிறேன், என்ன நடக்குமோ நடக்கும். இன்னும் ஒரு 3 மாசத்துல எவன் ஜெயிலுக்கு போறான்னு பார்த்துட்டு தான் இருக்க போறீங்க நீங்க. சும்மா விட போறதில்லை நான். இன்னைக்கு தைலாபுரம் திமுக டேக் ஓவர் பண்ணிடுச்சு, அவ்வளவுதான். அதான் உண்மை நிலவரம். உங்களெல்லாம் கட்சி தலைவராக்கி அழகு பார்த்து ஏன் போதாதா அதெல்லாம்? 4 முறை உங்களை எம்எல்ஏ ஆக்கி, 8 முறை எம்எல்ஏ எலெக்ஷனை நிக்க வச்சு, எம்பி எலெக்ஷனை நிக்க வச்சு, ஆனாலும் அதெல்லாம் பத்தல. அவரால் பதவி இல்லாம இருக்க முடியாது.
தமிழக அரசியலில் பஞ்சாயத்துக்கு பிரச்சனையே இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் அம்மா கட்சியில் பிரச்சனை, இன்னொரு பக்கம் ஐயா கட்சியில் பிரச்சனை. எந்த கட்சியிலையும் ஒரே பஞ்சாயத்தாக தான் ஓடிட்டு இருக்கு. தொண்டர்கள்லாம் தலையை பிச்சுக்கிட்டு இருக்காங்க. யாருக்கடா ஓட்டு போடுறது? அதிமுக எடுத்தால் டிடிவி தினகரன் ஒரு அணி, ஓபிஎஸ் ஒரு அணி, இபிஎஸ் ஒரு அணின்னு இருக்காங்க. இந்த பக்கம் அன்புமணி ஒரு அணி, மருத்துவர் ராமதாஸ் ஒரு அணின்னு சொல்லி இருக்காங்க. தொண்டர்கள் பாடு திண்டாட்டமாக இருக்குது. தேர்தல் வேறு வருது. எந்த அணியில் போய் ஓட்டு போட, எந்த அணியில் போய் சேர்ந்து பிரச்சாரம் பண்ண, எந்த அணியில் சேர்ந்தால் நமக்கு செலவுக்கு காசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கட்சி தொண்டர்கள், கட்சியோடைய முக்கிய பிரமுகர்கள்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா அன்புமணி செய்தது சரியா, பாமக தலைவர் ராமதாஸ், நிறுவன தலைவர் ராமதாஸ் செய்தது சரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு டிபேட்டபிள் விஷயம். இந்த பிரச்சனை எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஆண்டு அந்த பொது மேடை வழியில் அன்புமணி அந்த மைக்கை போட்டு பேசினார் இல்லையா, அவருடைய எதிர்ப்பை மேடையில் பதிவு பண்ணார் இல்லையா, நாம் பலமுறை பதிவு பண்ணியிருக்கோம் அது தப்பு அப்படின்ட்டு. மருத்துவர் ராமதாஸ் உங்களுடைய தந்தையார், உங்களுக்கு ஒரு நியமனம், ஒருத்தரை அப்பாயின்மெண்ட் பண்ணது பிடிக்கலையா, முகுந்தனை அப்பாயின்மெண்ட் பண்ணது பிடிக்கலையா, நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும்? இந்த நிகழ்ச்சி முடிந்த பிறகு உங்கள் தந்தையாரை தனிமையில் சந்தித்து அல்ல காரில் போகிற வழியில் இது செய்யாதீங்க, நிப்பாட்டுங்க, அறிவிச்சதோடு இருக்கட்டும், அதுக்கப்புறம் எந்த நடவடிக்கைகளும் எடுக்க வேண்டாம்னு சொல்லிக்கலாம். பட் மேடையிலே நீங்கள் ரியாக்ட் பண்ணிட்டீங்க, ரெஸ்பாண்ட் பண்ணாமல் ரியாக்ட் பண்ணி மைக்கை போட்டு அவனை எதுக்கு போட்டீங்க, அவன்லாம் இப்போ தான் கட்சிக்கு வந்தான், அவனுக்கெல்லாம் ஒரு பதவி தேவை இருக்குது, அவனெல்லாம் எனக்கு அசிஸ்டண்ட்டாக போடாதீங்க, ஏன் இதை நானே பார்த்துக்குவேன்னு சொல்லி உடனடியாக நான் இன்னொரு இடத்துல ஒரு ஆஃபீஸ் திறந்திருக்கேன், பனையூரில் ஒரு ஆஃபீஸ் திறந்திருக்கேன், அதனுடைய நம்பர் தான், எல்லோரும் இங்கே எப்போ வேணாலும் சந்திக்கலாம்னு சொன்னது ஒரு மெச்சூர்டான தலைவருக்கு அழகு இல்லை.
பொது வெளியில் எந்த ஒரு தலைவருமே இந்த மாதிரி செயல்பட மாட்டாங்க. ஸோ இந்த இடத்துல அன்புமணி வந்து ஒரு மெச்சூரிட்டி இல்லாமல் செயல்படுறாரோ அப்படிங்கிற ஒரு தோற்றம் எனக்கு தோணுது. ஏன் அப்படின்னா அவருடைய நடவடிக்கைகளை வைத்து நான் அவர் சொல்கிறேன். பட் அவருடைய தனிப்பட்ட செயல்பாடு, கட்சி தொண்டர்களை அரவணைக்கும் விதம் அது வேற மாதிரியா இருக்கலாம். பட் பொது வெளியில் ஒரு தலைவர் மீடியாக்கள் முன்பு செயல்பட்ட விதம் அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் அது சரியான ஒரு விஷயம் அல்ல. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ராமதாஸ் என்ன சொல்றாரு, அன்புமணி போலியான ஆவணங்களை வந்து தேர்தல் ஆணையத்தில் சமர்ப்பித்து நான் தான் வந்து உண்மையான பாமக, நாங்கள் தான் உண்மையான பாமக அப்படின்னு சொல்லி சின்னத்தையும் அந்த கட்சியும் வந்து தற்காலிகமாக பறித்து கொண்டார். பட் ஆனால் நீதிமன்ற முடிவுகள் எங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கு அப்படிங்கிறத அவர் பதிவு பண்றார். பட் ஆனால் அன்புமணி சமீபத்தில் நடந்த கட்சியுடைய மீட்டிங்கில் என்ன சொன்னார்னா, மாமல்லபுரத்தில் நடந்த மீட்டிங்கில் என்ன சொன்னார்னா, நீங்கள்லாம் இதை பற்றி எதுவும் கவலைப்படாதீங்க, நாம் தேர்தல் பணிகளில் கவனம் செலுத்துங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். பட் அவர் சொல்கிறது அவர் தொண்டர்களை ஆசுவாசப்படுத்துவதற்கும் சமாதானப்படுத்துவதற்கும் சொல்லியிருந்தாலும் உண்மையிலே நிலவரம் அப்படி இல்லை. அவர் சொல்கிறார் வெற்றி நமக்கு தான் அப்படிங்கிறார். உண்மையிலே அப்படி நிலவரம் இல்லை. மருத்துவர் ராமதாஸுக்கு என்ற ஒரு ஆதரவு நிலைப்பாடு இருக்குது. மருத்துவரை தவிர்த்து அன்புமணியால் அரசியல் பண்ண முடியாது. மருத்துவர் ராமதாஸை தவிர்த்து விட்டு அவரால் அரசியல் பண்ணவும் முடியாது. ராமதாஸ் ஒரு அன்புமணிக்கு எதிராக ஒரு குரல் கொடுத்தா போதும், தேர்தலில் கடுமையாக பிரதிபலிக்கும். அது எலெக்ஷன் டயத்தில் ஒரு சின்ன ஸ்டேட்மெண்ட் விட்டாருன்னு போங்க, அன்புமணிக்கு உழக்கூடிய ஓட்டும் உழாது, வேற எங்கேயாவது போட்டு போயிடுவோம். ஸோ இதெல்லாம் கருத்தில் கொண்டு அன்புமணி ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலைக்கு வரணும். மருத்துவர் ராமதாஸ்ட்ட போய் அவர் பேசினாலே எனக்கு தெரிந்த விஷயங்கள்லாம் முடிஞ்சிடும். அவர் என்ன சொல்கிறாரு, மருத்துவர் ராமதாஸை சுற்றி ஒரு மிகப்பெரிய திரை இருக்குது, ஒரு வலை இருக்குது, அவங்க தான் வந்து மருத்துவரை வந்து கைட் பண்ணுறாங்க, கலை யதார்த்தம் மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கு தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் மருத்துவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என்ன ஒட்டு கேட்குறாங்க, என்னுடைய பேரை வந்து சீர்குலைக்க முயல்றாரு, என் பேரை நீ போடாத, என் படத்தை போடாதன்னு நான் சொல்லிட்டேன், பட் இருந்தாலும் அன்புமணி அதை செய்கிறாரு அப்படின்னு சொல்லி அவர் தரப்பு நிலைப்பாடுகளை முன்வைக்கிறார். இதில் மிகப்பெரிய சிக்கல் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கட்சியில் இணைந்து பணியாற்றி தொண்டர்கள் ரொம்ப மனசங்கோலப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஆளும் தரப்புக்கு அன்புமணி என்ன சொல்றாருன்னா, இது கட்சியை இரண்டாக உடைத்ததே திமுக தான், திமுக தான் மிகப்பெரிய ஒரு இதில் ஒரு பங்காற்றி இருக்கு அப்படின்னு சொல்லி திமுக தரப்பு மேலே ஒரு குற்றத்தை வைக்கிறார். இது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து உண்மையும் இருக்கலாம், பொய்யும் இருக்கலாம். அதை விசாரித்து பார்க்கக்கூடிய தன்மை வந்து அது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஒரு கட்சியை உடைக்க அப்படிங்கிறாங்கன்னா உங்கள் கட்சி அந்த அளவுக்கு பலவீனமாக இருக்கா, ஏன் உங்கள் கட்சி ஸ்ட்ராங்காக இல்லையா, அந்த ஒரு நிலைப்பாடு வருது இல்லையா? ஸோ எந்த ஒரு கட்சிக்குமே ஒரு சோதனை காலம் அப்படிங்கிறது இருக்கும். இப்போ அதிமுக ஒரு மிகப்பெரிய சோதனை காலத்தில் இருக்குது. பட் இருந்தாலும் அவங்க தேர்தலை சந்தித்து கொண்டு இருக்காங்க.
எதிர்கொண்டு வந்திருக்காங்க. பட் பாமகவில் இதுதான் முதல் முறையாக நடக்குது. அதுவும் தந்தை மகன் அப்படிங்கிற ஒரு போர் நடந்து கொண்டு இருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா திமுக செய்தது அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிந்தது நீங்கள் தான். திமுக சொன்னாலும் நீங்கள் ஏன் போறீங்க, திமுக தான் செய்யுதுன்னு தெரியல, அப்போ ஏன் போறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? ஸோ அதை பொறுத்து பார்க்கும்போது இது தந்தைக்கும் மகனுக்கும் உடைய ஒரு சிறிய பிணக்கு, ஒரு இணக்கம். எந்த ஒரு பிரச்சனையாலும் உட்கார்ந்து பேசினா முடிஞ்சிடும். உலக நாடுகளே உட்கார்ந்து பேசினா முடியுது. ஸோ இது தேர்தலுக்கு முன்பு உட்கார்ந்து பேசினா இந்த பிரச்சனைகள் முடிந்துவிடும் அப்படின்னு தான் என்னை பொறுத்த வரைக்கும் தெரியுது. ரெண்டு பேரையும் சேரக்கூடாது அப்படின்னு பல்வேறு பேர் நினைப்பாங்க. ஏன்னா மருத்துவரால் ஆதாயம் அடையவர்கள் இருப்பாங்க, அன்புமணியால் ஆதாயம் அடையவர்கள் இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேரக்கூடாதுன்னு சில சக்திகள் நினைக்கும், கட்சியில் இருக்கவங்களே நினைப்பாங்க. ஸோ இதையெல்லாம் ஒருங்கிணைந்து தனியாக உட்கார்ந்து இருவரும் பேசி முடிந்தாலே பாமக என்ற ஒரு மிகப்பெரிய கட்சி வந்து வரும். ஸோ அந்த கட்சி அழிந்து போய்விடக்கூடாது, அதாவது பிரிந்து போய்விடக்கூடாது. இரண்டு துண்டுகளாக உடைந்த வாக்குகள் சிதறம். இது யாருக்கு பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆளும் தரப்புக்கு பலம், தற்போது வரக்கூடிய கட்சிகளுக்கும் பலமாக இருக்கும். ஸோ பாமக அப்படிங்கிற ஒரு கட்சி இரண்டு துண்டுகளாக பிரிவதை விட இணைந்திருந்து செயல்பட்டால்தான் மிகப்பெரிய ஒரு வெற்றியை தேர்தலில் பெற முடியும். இரண்டு அணிகளாக போட்டிட்டாங்கன்னா ரெண்டு பேருமே படுதோல்வியை பெறுவாங்க, யாராலையுமே மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.